அனைவருக்கும் வணக்கம். சிவமயம், வாழ்க வளமுடன். நாம இப்பொழுது பார்க்க போவது 2024 மற்றும் 25 குரு பெயர்ச்சி பலன். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:21 குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் சமயம் இப்பொழுது 12 ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். முதற்படியாக குரு பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எந்தெந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அவருடைய குண நலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். கல்விமானாகவும் சிறந்த அறிவாளியாகவும் பணத்தினுடைய நுட்பத்துக்கு அறிவாளியாகவும் காட்டப்படுகிறார். குரு குழந்தைகளை பற்றியும் பணம் தனம் மரியாதைக்குரியவராகவும் காட்டப்படுகிறார். சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுபவரும் ஆசிரிய பெருமக்களை கை காட்டக்கூடியவரும் கருவூலத்திற்கு சொந்தக்காரராகவும் ஆவார். குரு பகவான் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாவது பார்வையாக இருக்கிறது. குரு பகவான் 5 மற்றும் 9வது பார்வையாக சிறப்பு பார்வை பெறுகிறார். குரு இருக்கும் வீட்டை விட பார்வைப்படுகின்ற வீட்டை, அதாவது பார்வையிடுகின்ற வீட்டை மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார். அது சமயம் ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்கப்படுவதால் கன்னி ராசிக்கு கூடுதல் பலமும், ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கும், ஒன்பதாவது ராசியாக மகர ராசிக்கும் சிறப்பு பலன்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த குரு திசையில் நடக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பலன் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு செல்வதால் இயற்கை பாவியாக அது பகை கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு சென்றாலும் தேவகுரு அசுரகுருவாக இருப்பதால் அதை பற்றி பெருசாக சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் குறைந்த அளவு கொடுத்தாலும் கூட நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். குரு மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். கொடுத்தாலும் குரு போல கொடுக்க வேண்டும் என்பார்கள். அவருடைய வஸ்திரம் மஞ்சள், கோல்டன் கலர், மின்னக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. குரு பகவான் தனக்காரகனாக இருப்பதாலும் குரு கல்வி போதிப்பதாலும் குழந்தை செல்வங்களை போதிப்பதாலும் குரு பகவான் கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். கும்ப ராசி நேயர்களே, குருமுனியாம் கும்பராசியாக விளங்கக்கூடியது. குருவாகப்பட்டவர் 2 மற்றும் 11ஆம் அதிபதி உங்களுக்கு 4ஆம் இடத்திலேயே சுகஸ்தானத்திலேயே கல்வி ஸ்தானத்திலே வீடு என்ன சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே தாய் ஸ்தானத்திலேயே அமர்ந்திருப்பதனால நல்ல கல்வியும் தாயினுடைய ஆயுள் ஆரோக்கியமும் எதிர்பார்த்த சந்ததிகளுடைய வளர்ச்சியும் சுகமான வாழ்க்கையும் நல்ல போஜனங்களும் அமையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களாக அமைந்திருக்கிறது. குருவாகப்பட்டவர் 4ஆம் இடத்திலிருந்து தொடரக்கூடிய கல்வியும் குழந்தைகளுடைய கல்விகளும் மேன்மைப்படும். வாகனங்களும் இருசக்கர வாகனங்களும் சொகுசு வாகனங்களும் வாங்கி சேர்க்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உண்டு. வீட்டினுடைய அமைப்பும் உங்களுக்கு தாராளமாக அமைந்திருக்கிறது. சுக்கிரனுடைய பகவானுடைய அனுகிரகத்தாலும் குருனுடைய சேர்க்கையாலும் உங்களுக்கு குரு நல்லதொரு பலன்களை வழங்குவார். இந்த கும்பராசிக்கு இடையூறுகள் என்பது பெருமிதமாக இல்லாமல் நன்மை மட்டுமே பயக்கக்கூடியதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கும்பராசியர் நேயர்களுக்கு குருவாகப்பட்டவர் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால குழந்தையுடைய கல்வியில தடுமாற்றம் இருந்ததெல்லாம் இந்த ஆண்டு மேன்மையிலும் வளர்ச்சிகளை தரக்கூடிய காலமாக அமையக்கூடிய காலமாக இருக்கிறது. குரு நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக கருதப்படாமல் தீமையும் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து வெற்றி பெறக்கூடிய காலம் உண்டு. இது காலம் இருந்த தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மருந்து மாத்திரைகள்லாம் தவிர்த்து குறைவான மருந்துகளை எடுத்துக்கொண்டு வாழ்வாங்கு வாழக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளுடைய கல்விகள் நல்லா இருக்கும், வீட்டினுடைய வளர்ச்சிகள் நல்லா இருக்கும், உற்றார் உறவினருடைய சேர்க்கை நல்லா இருக்கும். இந்த ஆண்டு குடும்பத்தினுடைய சுப நிகழ்ச்சியினுடைய தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். பண சேர்க்கைகளுடைய வாய்ப்பு நன்றாக இருக்கும். இந்த கும்பராசி நேயர்கள் கண்டிப்பாக தடைப்பட்ட கல்வியை வெற்றி பெறுவார்கள். ஆலய தரிசனங்கள் செய்வார்கள். கோயிலுக்கு கண்டிப்பாக குரு பெயர்ச்சி என்று சென்று வருவது கூடுதல் நன்மை பயக்கும். இந்த கும்பராசி நேயர்கள் எதிர்கால திட்டமிடல் இந்த ஆண்டு செயல்படுத்திக் கொள்ள அஸ்திவாரங்கள் போட்டுக்கொள்வது ரொம்ப நல்லா இருக்கும். இது வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு செயல்படுவதற்கு தொழில் தொடங்குவதற்கு இந்த ஆண்டு இன்னும் உகந்த ஆண்டாக நம்ம கருதப்படலாம். அதாவது 2 11ஆம் அதிபதியாக இருக்கிறனால பொருளாதாரத்திலும் சரி கூட்டு சேர்க்கையும் சரி இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக அமையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. இவர்களுக்கு சுக்கிர திசை நடக்கும் ஆனால் அழகான பங்களா வீடுகளை கட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதன் திசை நடக்கிறதா இருந்தால் புதன் கணக்கு பண்ணி, அதாவது வாடகை விட்டா வருமானம் வருமா அப்படின்ற அளவுல வீடு கட்டக்கூடிய வாய்ப்பையும், சந்திர திசையா இருந்தா நிழல் தரக்கூடிய வீடுகளாகவும், சூரிய திசையாக இருந்தால் இவர்கள் அரண்மனை போன்ற வீடு மட்டுமல்லாமல் அதிகாரத்துக்குட்படக்கூடிய வீடுகளாக கட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுக்கு செவ்வாய் திசை நடந்தால் குடும்பத்தில் மிலிட்டரி, போலீஸ், ராணுவம் சார்ந்த துறைகளில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும் அதுக்கான உறவுகளும் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுக்கு சனி திசை நடக்குமே ஆனால் பழைய பொருட்களை வாங்கி விற்பதன் மூலமாக அல்ல தரகு தொழில் செய்வதன் மூலமாக கும்பராசி நேயர்களுக்கு நல்ல விதமான வருமானத்தை தரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட், பண பரிவர்த்தனை செய்யக்கூடிய துறைகளில் வெற்றி பெறக்கூடிய காலம் இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. இதுவே குரு திசையை நடக்குமே ஆனால் கணித ஆசிரியர்களாகவும் ஆசிரியர் பெருமக்களாகவும் அல்லது மாற்று மொழியை போதிக்கக்கூடியவர்களாகவும் இந்த ஜாதகருக்கு கும்பராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக அமையும். வாழ்க வளமுடன்.